வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழகத்தில் அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்குள் கூடுதலாக தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று கிலோமீட்டர் நீளம் கொண்ட நான்கு வழி சாலைகள் பயன்பாட்டிற்கு வரப்போவதாக அதிகாரப்பூர்வமாக தகவல் வெளியாகியுள்ளது. எழுபது சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட டெல்லியில் இன்று ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற உள்ளது. இன்று திரிவேணி சங்கமத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் புனித நீராட உள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு நாள் பயணமாக வருகின்ற பனிரெண்டாம் தேதி அமெரிக்கா செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நேற்று நடைபெற்ற பேச்சுவார்த்தைக்கு பிறகு மெக்சிகோ பொருட்களுக்கு வரி விதிக்கும் நடைமுறையை ஒரு மாதத்திற்கு நிறுத்தி வைப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் சூழல் மன்றங்கள் ஏற்படுத்தப்படும் என்றும் கால்நிலை கல்வியறிவுக்கென ஒரு கொள்கையை தமிழக அரசு விரைவில் வகுத்து அறிவிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் நடமாடும் பாஸ்போர்ட் சேவை வேன் துவங்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தில் புதிய ஆட்சியராக எம் பிரதாப் அவர்கள் நேற்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பொறுப்பேற்றுக் கொண்டார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று நடைபெற உள்ளது. இன்று காலை ஏழு மணிக்கு துவங்கி மாலை ஆறு மணி வரை நடைபெற உள்ளது. சவுதி அரேபிய அமைச்சகத்தில் பணிபுரிய அலோபதி மருத்துவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று தமிழ்நாடு அரசு தகவல் தெரிவித்துள்ளது. ஊட்டி தாவரவியல் பூங்காவில் மலர் தொட்டிகளை கொண்டு செல்பி ஸ்பாட் அமைக்கப்பட்டுள்ளது. கலைஞர் கருவூலம் சிறப்பு இணைய பக்கத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்து சங்கத்தமிழ் நாள்காட்டியினை வெளியிட்டார். தமிழ்நாட்டில் ஐந்து மாநகராட்சிகளில் உள்ள பழைய பேருந்து நிலையங்களை மறுசீரமைக்க அரசு திட்டம் வகுத்துள்ளதாகவும் இதற்காக இரண்டு கோடி ரூபாய் செலவில் விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்ய தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய இராணுவத்திற்கு ஆட்சேர்ப்பு முகாம் பிப்ரவரி ஆறாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை காஞ்சிபுரத்தில் நடைபெறவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் முப்பது கோடி மதிப்பீட்டில் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ்கள் உள்ளிட்ட நூற்றி நாற்பத்தி ஏழு புதிய வாகனங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்துள்ளார். ஆதிதிராவிடர், பழங்குடியினர் மற்றும் கிறிஸ்துவ ஆதிதிராவிடர் மாணவர்களுக்கு மேற்கண்ட இந்த ஆண்டுகளில் வழங்கப்பட்ட கல்விக்கடன் நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் தள்ளுபடி செய்யப்படுவதாக தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. தமிழ்நாடு ரயில்வே திட்டங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு நிதியாண்டிற்கான ஒன்றிய பட்ஜெட்டில் ஆறாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஆறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சென்னையில் மூன்றாவது தமிழ்நாடு காலநிலை மாற்ற உச்சி மாநாட்டை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். பேரறிஞர் அண்ணா நினைவு நாளை முன்னிட்டு வேஷ்டி சேலைகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார்.
ஈரோடு கிழக்கு தொகுதியில் வாக்குச்சாவடி மையங்களாக செயல்படும் ஐம்பத்தி மூன்று பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்கள் மற்றும் படகுகளை விடுவிக்க வலியுறுத்தி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். மண்டபம் மீனவர்கள் பத்து பேரை பிப்ரவரி பதினேழாம் தேதி வரை சிறையில் அடைக்க இலங்கை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முதலமைச்சர் அவர்களின் அறிவிப்பின்படி புதிதாக மூன்று பயணிகள் படகுகள் வாங்க பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் டெண்டர் கோரியது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் வருகின்ற பிப்ரவரி பத்தாம் தேதி அமைச்சரவைக் கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வருகின்ற எட்டாம் தேதி வரை வறண்ட வானிலையே நிலவும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமையன்று டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தி ஆறு ரூபாய் அறுபத்தி ரெண்டு பைசாவாக இருந்த நிலையில் இன்று வர்த்தகம் தொடங்கியதும் எண்பத்தி ஏழு ரூபாய் இருபத்தி ஒன்பது பைசாவாக மேலும் சரிவை கண்டது. திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் அருகே தண்ணீர் தொட்டி அமைக்க பள்ளம் தோண்டிய போது சுமார் ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான ஐம்பொன் சிலைகள் கண்டெடுக்கப்பட்டன. இருபத்தி ஐந்தாவது ஆண்டு கொடிநாள் விழாவை முன்னிட்டு வருகின்ற ஏழாம் தேதி மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெறும் என்று தேமுதிக தலைமை கழகம் அறிவித்துள்ளது. அண்ணா அவர்களின் நினைவு நாளை ஒட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் திமுகவினர் அமைதி பேரணி நடத்தினர். மாமல்லபுரத்தில் முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு தொண்ணூறு கோடியில் நவீன பேருந்து நிலையம் அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும் செப்டம்பர் மாதத்திற்குள் இப்பணி முடிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. பத்து கோடி ரூபாயில் சாரண சாரணியர் புதிய தலைமை அலுவலகம் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். மேலும் ஆறு இடங்களில் தோழி மகளிர் விடுதியை கட்ட தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியது. சமயபுரம் மாரியம்மன் சுவாமி கோவிலில் தைப்பூச திருவிழா கொடியேற்றம் நேற்று காலை நடந்தது. மகளிர் யு பத்தொன்பது உலகக் கோப்பையை கைப்பற்றிய இந்திய அணிக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். சாரண சாரணியர் இயக்கத்தில் நாடு முழுவதும் எண்பது லட்சம் பேரும் தமிழ்நாட்டில் பனிரெண்டு லட்சம் பேரும் இயக்கத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவையில் மாற்றுத்திறனாளிகளுக்கான நவீன குடியிருப்பு கட்டப்பட்டுள்ள நிலையில் விரைவில் இதற்கான திறப்பு விழா நடைபெற உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தின் ஒரு கோடியே பதினான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான பெட்ரோல் டீசல் விற்பனை நிலையம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. முப்பத்தி மூன்று கோடியில் திருச்சி கிழக்கு தொகுதியில் கட்டப்படும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமின் புதிய கட்டுமான பணியை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். கோவை மெட்ரோ ரயில் திட்டத்திற்காக நிலம் கையகப்படுத்த சி எம் ஆர் எல் நூற்றி ஐம்பத்தி நான்கு கோடியை ஒதுக்கியுள்ளது. மொடக்குறிச்சி பேரூராட்சியில் ஆறு கோடியில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்கான பணி நடைபெற்று வருகிறது. ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையில் நடைபெறும் விளையாட்டு வீரர்களுக்கு காப்பீடு மற்றும் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் விழா நடைபெற்று வருகிறது.
தமிழக வெற்றிக் கழக கட்சியின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா பனையூரில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நேற்று நடைபெற்றது. கோவை ஈஷா யோகா மையத்தில் நடைபெறும் மகா சிவராத்திரியை விழாவை முன்னிட்டு ஆதியோகி ரத யாத்திரை வேலூரில் இன்று முதல் ஆறாம் தேதி வரை நடைபெற உள்ளது. வணிக பயன்பாட்டிற்கான பத்தொன்பது கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டரின் விலையில் ஆறு ரூபாய் ஐம்பது பைசா குறைக்கப்பட்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாயாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வீட்டு உபயோக சிலிண்டரின் விலையில் எந்தவொரு மாற்றமும் இல்லை. தமிழக அரசு மருத்துவமனைகளில் காலியாக உள்ள அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு சிறப்பு மருத்துவர் பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். கடந்த ஜனவரி மாதத்தில் எண்பத்தி ஆறு லட்சம் பயணிகள் சென்னை மெட்ரோ ரயிலில் பயணம் செய்துள்ளதாக மெட்ரோ நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது. அரசின் முத்திரை திட்டங்கள் அன்றாடம் செயல்படுத்தும் மக்கள் நலத்திட்டங்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். விளையாட்டுத் துறையில் பல சாதனைகளை செய்ய தமிழ்நாடு அரசு திட்டமிட்டு உறுதியோடு செயல்பட்டு வருகிறது என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தவெகவில் இணைந்த ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் பொறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் தவெகவின் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் சமூக ஊடக பிரிவு துணை பொதுச் செயலாளராக நிர்மல் குமார் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். திருவண்ணாமலை அண்ணாமலையார் சுவாமி கோவிலில் மூன்று கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் உண்டியல் காணிக்கை கிடைக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்விற்கு இலவச பயிற்சி பெறுவதற்கு பிப்ரவரி பத்தாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் எட்நூத்தி நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் அறுபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.